Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பூ பறிக்கிற வீடியோ தான் போட்டிருக்கேன். எதுக்காக அந்த பூ பறிக்கிற வீடியோ இன்றைக்கி போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரே செடி தாங்க. இந்த ஒரு செடி தான் இருக்குது இங்கே. இது வந்து எங்கள் நாத்தனார் வீடு. நாங்கள் வந்து கெஸ்ட்டாக ஒரு 15 பேருக்கு மேலே போயிருந்தோம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் போயிருந்தோம். அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற இந்த செடியை பார்த்துட்டு எல்லோரும், நாங்கள் போன அத்தனை பேரும் பார்த்திங்கன்னா அந்த செடியை சுற்றி நின்று வளைச்சி நின்றுட்டோம். போட்டி போட்டுட்டு உடனே அதில் இருக்கிற பூவெல்லாம் பறிக்க ஆரம்பித்தாச்சு. சின்ன பசங்க முதலானது குழந்தைங்க கூட என்ஜாய் பண்ணி அதில் இருக்கிற பூவெல்லாம் அவ்வளோ ஹாப்பியாக பறித்தாங்க. அந்த செடியில் இருக்கிற மொக்கை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இது மாதிரி வீட்டுக்கு ஒரு செடி இருந்தால் போதுங்க, வேணுங்கிற பூ பூக்குது. இது மாதிரி எல்லாருக்கும் செடி அமையிறதில்ல. ஒரு சில ரகம் தான் இது மாதிரி பூ பூக்கும். எப்போவுமே பார்த்திங்கன்னா இது பூத்துக்கிட்டே தான் இருக்குமா. அந்த அளவுக்கு வந்து செடி ரொம்ப பெரிய செடியாகவும் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் வேணுங்கிற அளவுக்கு பூ பறித்து எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த ஒரு செடியிலே 1 கிலோவுக்கு மேலே இருக்கும் பூ. வந்து ஏற்கனவே கொஞ்சம் பறித்து அவங்க கட்டினது போக மீதியெல்லாம் நாங்கள் பறிச்சிருக்கோம். 1 கிலோ அதுவே வரும். சரி ஓகே, இந்த செடி ரொம்ப நல்ல செடியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து இதிலேருந்து கொஞ்சம் பதியம் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற பூவெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். பாருங்கள், நான் வந்து பூ எவ்வளோ பூ எடுத்திருக்கோங்கிறதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். எல்லோரும் சேர்ந்து இதில் இருக்கக்கூடிய மொட்டெல்லாம் எடுத்தாச்சு. இவ்வளோ மொக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோவுக்கு மேலே இருக்கும். அவ்வளோ பூ பூ பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த செடி வந்து இந்த பூவை எடுத்ததோட அந்த செடியிலேருந்து பதியம் வாங்கியிருக்கிறது தான் அவ்வளோ சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.